அல்லாஹ் நம்மளுக்கு தர்றான். அடுத்தது சின்ன அமல் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய நன்மை. நம்ம வீட்டை விட்டு பெறப்படும் போது நம்ம வெளியே வர்றோம் இல்லையா, வரும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்னா ஓதுவோம், அது ஓதாம வரமாட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். அதோட நான்காம் கலிமா, இந்த நான்காம் கலிமாவை ஓதிக்கிட்டு நம்ம போறதுனால 1000 நன்மை வர்றானா அல்லாஹ், 1000 தீமையை மன்னிக்கிறானா. சுபஹானல்லாஹ். 1000 தரஜாவையும் தந்து அல்லாஹ் சொல்றானா, சொர்க்க மாளிகைக்கு இவர்களை உரிமையோட இருங்க, உரிமை கொடுத்துருங்க, சொர்க்க மாளிகைக்கு உரிமை கொடுங்கிறானா அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள்ட்ட. அப்ப இந்த கலிமாவை நம்ம தொடராக ஓதி வந்தா ஹஜ்ஜு செய்யாம மௌத்தாக மாட்டோம்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொன்மொழி. ஹஜ்ஜு செய்ய நான்காம் கலிமாக்குள்ள அவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு எல்லாம் அற்புதத்தை கொட்டி, சின்ன அமல் தானே நான்காம் கலிமா ஓதுறதுனால நமக்கு எனர்ஜி எதுவும் போகுமா? இன்னும் பல பெண்கள்கிட்ட நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு என்ன தெரியுமா, எனக்கு 4-5 கலிமாவெல்லாம் எனக்கு தெரியாது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னா அதெல்லாம் போதும். இது 5 கலிமாங்கிறது நம்மளுக்கு வந்து தொகுப்பா இருக்கட்டுமே. நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, இது 1வது கலிமா, இது 2வது கலிமா, இது 3வது கலிமா, இது 4வது 5வது கலிமான்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம் தெரியுமா, இது ஒரு பித்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான்காம் கலிமா மூன்றாம் கலிமான்னு அதுக்கு நம்பர் வச்சு சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. தௌஹீதுன்னு சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ். நான்காம் கலிமாண்டாலே தௌஹீது தான். அந்த நான்காம் நேர் வழி. இப்ப நம்ம வீட்டை விட்டு வரும்போது யாரெல்லாம் என்னை நேரான வழியில கூட்டிட்டு போயிட்டு நேரான வழியில கூட்டிட்டு வா, என்னைய பாதை தவற விட்டுறாத, எந்த சருகுதலும் இல்லாம காப்பாத்தி கொடு. அதுலயும் சின்ன சின்ன இடர்கள் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஓதுறதுல மிஸ்டேக் இருக்குன்னு நினைக்கணும் ஒழிய.